ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலயமா நம்ம வாழ்க்கையில் பல முன்னேற்றமான மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு என்னவெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்மளோட இந்த பிரபஞ்சம் எப்படி பேசுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ஏன்னா இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட பேசுகிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பிரபஞ்சம் நம்மக்கிட்ட சொல்ல வர விஷயங்கள் அதை சரியாக நம்ம யூகித்து நம்ம செய்ய முடியும். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில் நிறைய முறை கேள்விப்பட்டிருப்போம், உனக்கு மனசாட்சி இருக்கா அப்படிங்கிற வார்த்தை நிறைய முறை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் மனசாட்சி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா, மனுஷன் யாருக்கு பயப்படலைனாலும் மனசாட்சிக்கு பயப்படுவான். ஏன்னா மனசாட்சிக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. சில தவறான காரியங்கள்லாம் செய்யும்போது மனசாட்சி உறுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவன் தவறான காரியங்கள் தெரிஞ்சு அவன் அந்த தவறை செஞ்சாலும் அவன் மனசாட்சி வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தடையை கொடுக்கும். அந்த மனசாட்சி உறுத்தும், நீ செய்கிறது தப்புன்னு அது சொல்லும். அப்படி மனசாட்சியை மீறி ஒரு தவறு செய்கிறான் அப்படின்னா உண்மையிலேயே அவன் தைரியத்தோடு செய்யவே முடியாது. ஒரு பதட்டத்தோடையோ ஒரு பயத்தோடையே அந்த தவறை நிச்சயமாக செய்வான். அப்படி மனசாட்சியை மீறி செய்கிற எந்த ஒரு செயலுமே அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்திவிடும். வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத ஒரு சம்பவமாக அது மாறிடும். அப்போது ஒரு மனிதனை தன்னை மீறி ஏதோ ஒரு விஷயம் நம்ம உடம்புக்குள்ளே ஒரு மனசாட்சின்னு ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்கு. அது நம்மளை கண்ட்ரோல் பண்ண பார்க்குது. அது நம்மளை மீறியும் அது நம்மளை வழி நடத்த முயற்சி பண்ணுது. இது சரி, இது தப்பு அப்படின்னு நமக்கு உணர்த்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்குது. உண்மையிலேயே அதை நம்ம மதிக்காமல் பல காரியங்கள் செஞ்சிட்டாலும் தொண்ணூறு சதவீதம் அது தவறான முடிவிலேயே தான் கொண்டு போய் விடுது. அப்போ இந்த மனசாட்சி எப்படி செயல்படுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இதுதாங்க பிரபஞ்சம். ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம்தான் உங்ககிட்ட மனசாட்சியாக இருந்துக்கிட்டு உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, உங்களை வழி நடத்திக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு எது சரி தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இது ஏதோ கடவுள் நம்பிக்கை உள்ளவங்களுக்கு மட்டும்தான் செயல்படணும்னு கிடையாது. கடவுள் நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மனசாட்சி செயல்படும். கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மனசாட்சி செயல்படும். மனிதனாக பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்குமே இந்த மனசாட்சி செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். இது பிரபஞ்சம் அவங்கக்கிட்ட வழி நடத்துதல் செஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த உலகத்திலேயே மனசாட்சியை விட மிக சிறந்த ஒரு நீதிமன்றம் வேறு எதுவும் இருக்க முடியாது. அவங்கவுங்க நல்லவங்களா கெட்டவங்களா, தவறு செஞ்சாங்களா செய்யலையா அப்படிங்கிறது அவங்கவுங்க மனசாட்சிக்கு நிச்சயமாக தெரியும். இந்த மனசாட்சியின்படியே அவங்கவுங்க செஞ்ச குற்றத்தை ஒத்துக்கிட்டாலே இந்த உலகத்தில் நீதிமன்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவையே படாது. என்னதான் குற்றவாளிகள் அவங்க நீதிமன்றங்களை பொய் சாட்சிகள் மூலயமா ஏமாற்றி தப்பிச்சாலும் அவங்க மனசாட்சின்னு ஒன்று இருக்குது இல்லையா, மனசில் சாட்சியாக அவங்க செஞ்ச குற்றங்கள் பதிவாகி இருக்குது இல்லைங்களா, அது சும்மா விடாது. அதுதான் கடவுள், அதுதான் பிரபஞ்சம், அதுதான் இயற்கை. அது என்றைக்குமே அந்த சாட்சியானது மறக்காது, அவங்கள விட்டு போகாது. மனசுக்குள்ளே அவங்க செஞ்ச எல்லா செயல்களுமே சாட்சியாக அது சேமித்து தான் வச்சுருக்கோம். சரி, ஓகே, அதெல்லாம் ஆன்மீக ரீதியாக அது வேற ஒரு கணக்கு. நம்ம அந்த கணக்குக்குள்ளே போக வேணாம். நம்ம இந்த pirapancham law of attraction ரீதியாக இந்த மனசாட்சியை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த pirapancham நம்மக்கிட்ட ஒரு மனசாட்சியின் வழியாக நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ புரிஞ்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம், நம்ம விருப்பப்படுற அனைத்து விஷயங்களும் நம்ம மனசாட்சி ஏற்றுக்கிற மாதிரியான விஷயங்களாக இருக்கணும். மனசாட்சிக்கு ஒவ்வாமையான விஷயங்கள் நிச்சயமாக இந்த pirapancham ஏற்றுக்கொள்ளாது. நம்ம மனசாட்சியின்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய எல்லா விஷயமும் இந்த pirapancham நிச்சயமாக நம்ம மனசாட்சியின்படியே அது செஞ்சு தரும். அது எப்படி செஞ்சு தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு விஷயத்த நீங்கள் முக்கியமாக நம்பி ஆகணும். நம்பினாதான் சோறு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நான் அந்த மாதிரி சொல்ல வரல. இது பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு உண்மை, ஒரு சத்தியம். அது என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சமானது ஒவ்வொரு செகண்டும் உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது, கண்காணிச்சுக்கிட்டே இருக்குது, உங்களை பார்த்துக்கிட்டே இருக்குது. உங்கள் ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ், செயல்பாடுகள் அனைத்தையும் கண்காணிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிச்சயம் நீங்கள் நம்புனாதான் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதியில் மனசாட்சி ரீதியாக உங்கள் சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்கள் மனசாட்சியின்படியே ஒவ்வொரு செகண்டும் நம்மளை இந்த பிரபஞ்சமோ கடவுளோ நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட உங்கள் தேவைகள் நீங்கள் கேட்கக்கூட வேணாம், நீங்கள் நினச்சாலே போதும், அது நிச்சயம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா உங்களை பார்த்துக்கிட்டே இருக்குது, கண்காணிச்சுக்கிட்டே இருக்குது. நீங்கள் மனசாட்சியின்படி உங்கள் தேவைகள் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு செகண்டும் வாட்ச் பண்ணுற பிரபஞ்சமானது உங்கள் தேவைகள் என்னன்னு நல்லாவே தெரிஞ்சாலும் அந்த பிரபஞ்சத்துக்கு முன்பாக நீங்கள் திறந்த மனதோட நம்மளை கண்காணிக்குது அப்படிங்கிற ஒரு திறந்த மனதோட நீங்கள் இருக்கீங்க இல்லைங்களா, அந்த ஒரு விஷயத்துக்காக, அந்த ஒரு திறந்த மனசுக்காக, அந்த ஒரு திறந்த மனதோடு இருக்கிறதுனால உங்கள் மனசாட்சி வெட்ட வெளிச்சமாக அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி இருக்கும். ஓகேங்களா? அப்படி இருக்கிறதுனால அந்த வான்வெளி, அந்த வான் வெட்ட வெளியில் உங்கள் மனசாட்சியும் வெட்ட வெளியாக இருக்கிறதுனால உங்கள் தேவைகளை முன்கூட்டியே அறிஞ்சு கூட அது நிறைவேற்றி தந்துடும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு விஷயம் நாளைக்கு தான் தேவைன்னு உங்களுக்கு தெரிய வரும், அந்த முயற்சி நாளைக்கு தான் எடுக்க போகிறீங்க. ஆனால் அதற்கான வேலைப்பாடுகள் இன்றைக்கே உங்களுக்கு அது தொடங்கிடும். உதாரணத்துக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஏதோ ஒரு காரணத்தினால நாளைக்கு லீவுன்னு இன்றைக்கே சொல்லிடுறாங்கன்னு வைங்களேன். நீங்கள் சரி நாளைக்கு லீவு நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் வீட்டில் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க.
ஆனால் நாளைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு ஆஃபர் மூலியமாவோ ஏதோ ஒரு விஷயங்கள் மூலியமாவோ உங்களுக்கு ஒரு லாபகரமான ஒரு விஷயத்துக்காக உங்களுக்கு ஒரு கால் வரும், ஏதோ ஒரு ஆஃபர் வரும். அதன் மூலியமா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் கிடைக்க வாய்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி நாளைக்கு உங்களுக்கு அந்த லாபம் கிடைக்கணுங்கிறதுக்காகவே இன்றைக்கே அதுக்கான ஏற்பாடுகள் உங்களுக்கு லீவ் விட வச்சு கம்பெனியில் இப்படி ஒரு தொடக்கத்தை இந்த பிரபஞ்சம் செஞ்சு வச்சிரும். இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தோட வெட்ட வெளிச்சமாக உங்கள் மனமும் இந்த பிரபஞ்சம் எனி டைம் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்குது, இந்த வெட்ட வெளி நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு வெட்ட வெளிச்சமான நம்ம மனசாட்சி இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நம்ம தேவைகள் நமக்கு முன்னாடி அறிஞ்சு நமக்கான ஏற்பாடுகள் அது செஞ்சு தரும். இதை கிறிஸ்தவத்தில் ரொம்ப சூப்பராக ஒரு வசனம் சொல்லுவாங்க, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்கிறது அப்படிங்கிற வசனம் நூறு சதவீதம் இந்த கான்செப்டுக்கு அப்படியே பொருந்தும். அந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, என் சமூகம் அப்படிங்கிறது என்னுடைய இறை தூதர்கள், அவங்க உன் தேவைகள் உனக்கு முன்பாகவே அங்கே தயார் நிலையில் ரெடி பண்ணி வச்சிருவாங்க. நீ எதை நோக்கி போறியோ அது உனக்கு தயாராகவே என் தூதர்கள் அங்கே தயார் பண்ணி வச்சிருவாங்க அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் அப்படிங்கிற வசனம் ஒரு பொருத்தமானதாக சொல்லியிருப்பாங்க. அதுபோல தாங்க நீங்கள் உங்கள் மனசாட்சியை எப்போ வெட்ட வெளிச்சமாக இந்த பிரபஞ்சம் எனி டைம் நம்மளை கண்காணிக்குது அப்படிங்கிற ஒரு வெட்ட வெளியோடு நீங்கள் இணைக்கிறீங்களோ அப்போவே உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு முன்பாக உங்கள் தேவைகளை அறிஞ்சு அது தயார் நிலையிலேயே வச்சிருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சத்தோட பல ரகசியங்கள் உங்கள் மனசாட்சிக்கு அது தெரியப்படுத்திக்கிட்டே இருக்கும். சமயோஜித புத்தி உங்களுக்கு பல சமயங்களில் அது செயல்படுத்தி கொடுக்கும். உதாரணத்துக்கு உங்ககிட்ட வந்து யாராவது ஒரு பிரச்சனையை சொல்லி இதை நான் எப்படி சமாளிக்கிறதுனே தெரில அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, வித்தின் செகண்டில் அந்த நொடியே அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு ஐடியாவை உங்களால் கொடுக்க முடியும். இந்த சமயோஜித புத்தி இந்த பிரபஞ்சம் அந்த செகண்டே உங்களுக்கு கொடுக்கும். அந்த ஐடியாவை சொன்ன உடனே ஐயோ இப்படியாப்பட்ட ஐடியா எனக்கே தோணலையே, எப்படி உன்னால் இவ்வளோ குயிக்காக உன்னால் சொல்ல முடிஞ்சதுன்னு அவங்களே ஆச்சரியப்படுவாங்க. இந்த வழி தெரியாமல் இந்த ஐடியா தெரியாமல் நானும் பத்து நாளாக அவஸ்தைப்பட்டேனே, நீ மட்டும் இந்த பத்து நாளைக்கு முன்னாடி உன்கிட்ட சொல்லியிருந்தா நான் பத்து நாளாக இந்த மன கஷ்டம் எனக்கு வந்திருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், எப்படி நமக்கு இப்படி ஒரு ஐடியா வந்தது அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இதுதான் இந்த பிரபஞ்சத்தோட இந்த பிரபஞ்ச வெட்ட வெளியோட நீங்கள் திறந்த மனசோட இந்த பிரபஞ்சம் எனி டைம் நம்மளை கண்காணிக்குது அப்படிங்கிற ஒரு திறந்த மனசோட உங்கள் மனமும் வெளிச்சமாக வெட்ட வெளி பிரபஞ்சத்தோட இருக்கிறதுனால இந்த விஷயங்கள் மிராக்கல்ஸ் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா நீங்கள் பிரபஞ்சம் நம்மளை கண்காணிக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் மனசார ஏற்றுக்கிட்டும் போது உங்கள் மனசாட்சியை முழுமையாக பிரபஞ்சத்துக்கிட்டே ஒப்படைச்சிட்ட மாதிரி, ஓகேங்களா? அப்போது நீங்கள் வேற பிரபஞ்சம் வேறையா, உங்களுக்கு ஒரு வித்தியாசமும் தெரியாது, ஓகேங்களா? உங்ககிட்டவே பிரபஞ்சத்தோட எல்லா விஷயமும் வெளிப்படும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைவாக மிக முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மனசாட்சிங்கிறத வெறும் ஒரு சாதாரணமான விஷயமா எடுத்துக்காதீங்க. அது எனி டைம் பிரபஞ்சத்தோட கனெக்டோடு இருக்கிற ஒரு விஷயம். அந்த மனசாட்சி என்ன சொல்லுது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனிங்க, அதை பின்பற்றுங்க, அதை திறந்த மனதோட இந்த பிரபஞ்சத்தோட இணைங்க. இந்த பிரபஞ்சம் எனி டைம் நம்மளை கண்காணிக்குது அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த உங்கள் மனசாட்சியை அந்த பிரபஞ்சத்தோட இணைச்சிட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க வேண்டியதில்லை. உங்கள் தேவைகள் என்னன்னு அறிஞ்சு அதுவே உங்களுக்கு செய்யும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.